தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டியலணி மாநில செயலாளர் சென்னை நெடுங்குன்றம் RK Surya சார்பாக முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் காளியம்மன் கோவில் கொடூர காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமிகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிரங்குடி ஏழுகட்டு பேரவை தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவருடைய புதல்வர் வினோத் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் கோழிக்கோடு ராசு கோனார் நினைவாக ஜோதி கோனார் சார்பாக 201, மதுரை ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
தம்பி, வருகின்றிருக்கின்ற வீரர்கள் தங்களுடைய பேரை பதிவு பண்ணுங்க தயவு செய்து. இல்லைன்னா அப்படியே நின்றுங்க. இருக்கிற டீம் அப்படியே ரெண்டு ரெண்டு மாடு போட்டு பிடிச்சிருவான். கபடி போட்டி மாதிரி ஆயிப்போச்சு வர வர. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்னை மாநகர் பட்டியலணின மாநில செயலாளர் நெடுங்குன்றம் RK Surya சார்பாக முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் நல்லினம் வளர்ப்போம் அருண் காளியம்மன் கோவில் கொடூரா. நாட்டினம் பாதுகாப்போம் நல்லினத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவோம் அருண் காளியம்மன் கோவில் கொடூர காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அதே ஒண்ணு சேர்த்திருக்காங்க இல்ல, அஞ்சாத நாடம் அஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
புதுக்கோட்டை மாவட்டம் சடையம்பட்டி வாடிவாசல் சிறந்த காளையின் உரிமையாளர் பைனான்ஸ் பாலா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தானை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா இதா
கொடூரங்காலை தானே? அருண் காளியம்மன் கோவில் கொடூர காளை. இவ்வளவு பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் இப்படிதான் வரும்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பட்டியலணில மாநில செயலாளர் சென்னை நெடுங்குன்றம் RK Surya சார்பாக முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் காளியம்மன் கோவில் கொடூர காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடு அஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இருநிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
பட்டினமணி தலைவர் மாநில செயலாளர் சென்னை நெடுங்குன்றம் RK Surya சார்பாக மதுரை மாவட்ட முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் சிவா வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமிகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பொட்டப்பனையூர் மன்னதா எங்க ஊரு?
கிருஷ்ண ஜெயந்தி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்த பார்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின் தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா,
கால எரிகளா என பொறுத்திருந்த பார்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வானத்துல யாராவது போய் வடமா திரிக்க முடியுமாடா முட்டாப்புல?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட,
வெற்றி பரிசை இல்லை நாட்டிட,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளமனூர் ஊராட்சி மன்ற தலைவர் அருமைக்குரிய அண்ணன் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் கர்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலருமாகிய அருமைக்குரிய அப்பா காஞ்சிரங்குடி ஆதித்தனார் சார்பாக 501, அவருடைய புதல்வர் காஞ்சிரங்குடி அருமைக்குரிய அன்பு சகோதரர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் வினோத் அவர்கள் சார்பாக 501, கோழிக்கோடு ராசுகோனார் நினைவாக ஜோதி கோனார் 201, புதுக்கோட்டை மாவட்டம் சடையம்பட்டி வாடிவாசல் சிறந்த காளையின் உரிமையாளர் பைனான்ஸ் பாலா சார்பாக 501, ஆண்டார் கொட்டாரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் சார்பாக 501, இளமனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் கர்ணன் சார்பாக 501. விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை அனைத்தையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
தற்பொழுது களம் காணக்கூடிய அனைத்து காளைகளுக்கும் சிறப்பு.
தம்பி யாரும் காயப்பட்டிருந்தா ஒரு ஆள் சப்சூடு கையை தூக்கிட்டு இறங்கிக்கிறங்க. சேர்ந்து உட்காருங்க தம்பி. நீங்க காயப்பட்டாச்சுன்னா இங்க வந்து உட்கார்ந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்க இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட வடமாடு பயிற்சி களத்தினுடைய தலைவர் மற்றும் பல்வேறு காளைகளையும் பல்வேறு வீரர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கின்ற அருமை கூறிய அன்பு சகோதரர் சோளம்பட்டி ஆட்ட நாயகன் வால்புடி மன்னன் என்ற பட்டம் பெற்ற நாட்டரசங்கோட்டை பாலா அவர்களுக்கு பொட்டப்பனையூர் யாதவ சொந்தங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பட்டியலணி மாநில செயலாளர் சென்னை நெடுங்குன்றம் RK Surya சார்பாக மதுரை மாவட்ட முனிச்சாலை நாட்டின பாதுகாப்போம் அருண் சிவா வல்லவன் கோட்டை காளியம்மன் கொடூரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரமெல்லாம் உறுதியாக தெரியாது.
குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி கொள்கின்றோம். இந்த வசனத்தை நான் வரையில கொலையா கொண்டது நீ தானே. இன்னும் 10 நிமிஷம் தான். டீம் வந்து பதிவு பண்ணலைன்னா அந்த 9 டீமுக்கு 2 2 மாடு. அப்படி ரொம்ப சிரமப்பட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு போயிட்டு வாங்க. இருக்க ஆளை வச்சு மஞ்சட்டை முடிச்சிருவான். அப்படி இல்லைன்னா அந்த பச்சை வேசி ஊரா சும்மா தான் இருக்கு, 2 2 மாடை போட்டு விடுவோம். ஆமா, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பாரதி நினைப்பானே நம்மளும் பச்சை வேஷ்டியை கட்டிட்டு வந்திருக்கலாம், இறங்கி இருக்கலாம்னு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்தா. உங்களுக்கெல்லாம் பசு வர லேட்டாச்சாடா?
தங்கக்கோணர் முத்தையா அனைத்து மட்டும் சேர் வழங்கியிருக்காரு. அது சொல்லி
அனைத்து சுற்றுகளுக்கும் சிறப்பு பரிசு சேர் வழங்கி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோனார் முத்தையா அவர்கள் சார்பாக
நன்றி சார்.
நன்றி உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். உதித்து வந்த சூரியனில் குதித்து வந்த வீர கண்ணா, நீ ஏந்தி வரும் படைகள் அனைத்தையும் போர் தொடுத்து வென்ற வேங்கையடா. வீரம் இனம் யாதவ இனம் என்று தெரிந்து வீறு கொண்டு எழ இங்கு பிறந்தாயோ. எங்கள் வீர இனம் ஆயர் குலத்தில் வளர்த்து வதம் செய்ய கண்ணனாக பிறந்தாய். வெள்ளையனை வதம் செய்ய மாவீரன் அழகு முத்துக்கோனாய் பிறந்தாய். எதிரிகளை வதம் செய்ய மாவீரன் குருசாமி யாதவராய் பிறந்தாய். நம் இந்திய மண்ணில் யாதவன் தலை நிமிர்த்து வாழ மீண்டும் யாதவ குலத்தில் நீ மாவீரனாய் பிறக்க வேண்டும் கண்ணா. உன் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பொட்டப்பனையூர் கிராமத்தார்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டியலணி மாநில செயலாளர் சென்னை நெடுங்குன்றம் RK Surya சார்பாக முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் காளியம்மன் கோவில் கொடூர காளை. அதெல்லாம் இல்ல, முட்டக்கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது, கொம்பை பிடிச்சிடக்கூடாது, மாட்டை அடிச்சிடக்கூடாது.
இவங்களை வரவேற்று புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்டம் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்கள் அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜல்லிக்கட்டு புகழ் PC Kannan அவர்களுக்கும், திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி வடமாடு புகழ் SM புகழ் அவர்களுக்கும், புதுக்கோட்டை மாவட்டம் நல்லூர் விஜயகாந்த் செங்குறிச்சி நடுமுத்து காளை அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்படி கூலிங்கா வந்து தொண்டை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundara Rajesh அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி சீமான் நினைவாக நேதாஜி நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை. லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டாமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கைதட்டுகள், சீட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமை வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு வரலாறு படைக்க போவது காளையா?
காளையர்கள் அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க, அப்புறம் போத்தலாம்.
நேரங்கள் நெருங்கி விட்ட. லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சப்ஸ்டிடியூட் கீழே உட்கார்ந்துருங்க.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், காலை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை பட்டியலணி தலைவர் மானிய செயலாளர்
சீட்டி அடியுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற பட்டியல் அணி மாநில செயலாளர் சென்னை நெடுங்குன்றம் RK Surya சார்பாக முளிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் காளியம்மன் கோவில் கொடூர காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தம்பி காயப்பட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறங்க. மாட்டின் உரிமையாளர் மாட்டை பிடிங்க. அடுத்த மாடை கொண்டாங்க, வாடி வாசல்ல கொண்டு வாங்க. அடுத்த.
அண்ணே விரைந்து கொண்டாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundara Rajesh அவரது காலை விரைந்து கொண்டாங்க.
மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் யாதவ இளைஞர்கள் யாதவ மகாசபை இணைந்து நடத்தும் மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு.